ஏமா இந்த வாச்சரி ஏமா நீ இறங்கில வாச்சரி என்ன பண்றது?
172 ஒத்த கொட்டாய் 10 தலை ராவணா சூரிய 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 கொண்டு வா. 10 தலை ராவண தம்பி கொண்டு வா சார். ஆஹா ரைட்டு. 6 செகண்ட் 92 பாயிண்ட். 6 செகண்ட் 92 பாயிண்ட்.
அடுத்த காலை கொண்டு வா.
வாழ்த்துக்கின்ற பங்காளியா
267 நம்பர் காலை 267 லெஃப்ட் காலையோரம் பசேஸ்வரா. நான் ஒரு மாடு பத்தா சுமார் இடைவெளி கண்டிப்பா 2 மணி விழா க்ளோஸ் பண்ணிடுவோம்.
2 மணிக்கு வண்டி முடிச்சுட்டு நாங்க வீட்டுக்கு போயிடுவோம்.
2 மணி விழா முடிச்சிருவோம். தசரா மாவுடு 267
ஆமா, ஜூஸ் கடைக்காரர் பச்சி கடைக்காரெல்லாம் என் கூட வந்துருவாங்க, போயிடுவோம் நம்ம வீட்டுக்கு.
267 மாவுடுப்பா. 267 மாவுடு 267 நம்பர் காலை
பம்பக்கார மாமா வீட்டுல இன்னைக்கு சிவலிங்க மாமன் விருந்து. அட்டை 267 உடுப்பா. 267 267 உண்ணா. நான் உன்னா டைம் வேஸ்ட் பண்ணாது. நான் 2 மணிக்கு உள்ள முடிச்சிருவேனா? விட 267 சூப்பரா வந்து சார். அபாரமா ஒரு 6 செகண்ட் 46 பாயிண்ட். 6 செகண்ட் 46 பாயிண்ட். ஒளி ஒளி அமைத்து தந்த, மாறை அமைத்து தந்த, திருவிழா அமைத்து தந்த சவுண்ட் சிஸ்டம் பெரியவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். Thank you.
Vasanthapalli Vasanthapalli Mirthika express காலை 168. வசந்தப்பள்ளி மிர்த்திகா எக்ஸ்பிரஸ் காலை ரைட்டை கடி தலைவா 128 காலை வசந்தப்பள்ளி மிர்த்திகா எக்ஸ்பிரஸ் காலை ரைட்டை நம்ம மாடு லெஃப்ட்
வசந்தப்பள்ளி கிருத்திகா பறக்கிறா பறக்கிறடா. 6 செகண்ட் 50 பாயிண்ட். 6 செகண்ட் 50 பாயிண்ட். எங்களுக்கு பாதுகாப்பு தடை கொண்டிருக்கும் வெப்படப்பள்ளி காவல் அதிகாரி பெருமக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி சார். Thank you.
வருகிற காலை 168 ராஜா ஒளி குரு ராணி ராணி
ராயல் போன அண்ணனே ஆயிட்டாரு.
168 we Mayapalli Raja Oli Guru Rani Rani
மறுபடியும் தம்பி, மறுபடியும் ஒரு ராஜாவில் ரெடி ஆயிட்டா தெரியுமா? மறுபடியும் ஒரு ராஜாவில் ரெடி ஆயிட்டா. வி மாதப்பள்ளியா நேத்து போனோம் சாமியா. ஆமா, கொண்டு வா சார். 168 we Madapalli காலை ராஜாவளி குரு.
V Mayapalli Raja Oli Guru little Rani little Rani மாவுடு மாடுபள்ள கையில மாவுடு
ராஜாப்பள்ளி ராஜாவளி ராணி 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 ரத்தியா Left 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 சூப்பரா போதியா, அருமையா போதியா, பரட்டுதியா, அப்பாரமா போதியா. 7 செகண்ட் 05 point, 7 second 05 point.
அடுத்த காலை கொண்டு வா, டோக்கன் நம்பர் கொண்டு வா. 84 84 நம்பர் காலை KM Gandhi Archana express காலை 84 நம்பர் காலை KM Gandhi Archana express காலை லெப்ட் மஞ்சள் லெப்ட் தெரு left KM.
A A KM Gandhi Archana express. ஒரு
இன்னொரு பேர் சொல்லுடா, இன்னொன்னு
KM Gandhi, KM Gandhi Archana. பாருடா. 6 second 44 point, 6 second 44 point. சின்ன வயசு, எங்க அப்பா அந்த வயசுல எனக்கு கவர் தைக்கிறது கூட விட மாட்டாரு, கூப்பிடவே மாட்டாரு. எருது கட்டுனா பழது கட்டுனுவாங்க. இன்னைக்கு அண்ணன் அட்டை காட்டுறாரு, 8 வயசு. ஆமா சூப்பர் தான். அடுத்த அட்டை காட்டு, நான் அட்டை காட்டு. அட்டை இல்ல இவனுக்கு, அட்ரஸ் இல்ல, பேன் கார்டு இல்ல, ஆதார் கார்டு இல்ல, ஓட்டர் ஐடி இல்ல. சீக்கிரம் போட்டுனா
அட்டை இல்லாத மாடை அலோவ் பண்ணாதீங்க, சரிங்களா? டைம் இல்ல. அட்டை இல்லாத மாடை அலோவ் பண்ணாதீங்க. சின்ன தமான்ற பள்ளி ராஜா
ராஜாமணி, ராஜாமணி ரெடியா வச்சுக்கோ, ராஜாமணி ரெடி ஆகணும்.
நான் 1 by 1 ரெடியா வச்சுக்கோங்க.
சின்ன தமிழப்பள்ளி ராஜாமணி.
டைம் இல்ல, சரியா?
டேய் தம்பி, ஆரஞ்சு சுத்து குட்டியா போராடு.
நான் ஊர் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் இழுத்து விடுங்கண்ணா. டைம் இல்லை, கொஞ்சம் ஊர் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா?
சின்ன தமிழப்பள்ளி Rajamani left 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 Tamilapalli Rajamani left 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 left. 7 second 97 point, 7 second 97 point. அடுத்த மாடு
1 by 1 ரெடியா வச்சுக்கோங்கண்ணா. ஒரு மாட்டு பின்னாடி ஒரு மாடு ரெடியா வச்சுக்கோங்க, சரிங்களா? டக்கு டக்குன்னு இழுத்து விடுங்க.
294 we Madapalli Vaigai புயல்.
வருகின்ற வாழை 294 we Madiyapalli Vaigai புயல் காலை லெப்ட் சார் டோக்கன் நம்பர் 294.
Right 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 right. Vaigai புயல், வைகை புயல், வைகை புயல். அப்பாரமா சார், அப்பாரமா. ஓடிய நேரம் 8 செகண்ட் 97 பாயிண்ட்.
அடுத்த காலை கொண்டு வா 295.
Nalagollapalli Narasimha token number 295 number வேலை. நலகொல்லப்பள்ளி நரசிம்மா ரைசை 295 நம்பர் வேலை. நலகொல்லப்பள்ளி நரசிம்மா வேலை ரைஸ் சார் டோக்கன் நம்பர் 295 நம்பர் வேலை. நலகொல்லப்பள்ளி நரசிம்மா. நான் மாவுண்ணா, நான் மாவுண்ணா, டைம் இல்ல மாவுடு, நான் மாவுண்ணா. நலகொல்லப்பள்ளி நரசிம்மராணி தலைவர் மாவுடு, நான் மாவுடு. லெப்ட்
நரசிம்மரோடைய அவார் இருக்கிற சத்தியா 7 செகண்ட் 03 பாயிண்ட். சக்தி விலாஸ் வெகுலென்றும் பாராமல் உண்மையிலே கிரேட் சப்ஜெக்ட்.
271 கமாண்டரப்பள்ளி கோரமர் அழகி டோக்கன் நம்பர் 271 வேலை. கமாண்டரப்பள்ளி கோரணை அழகி காலை லெப்ட் சார் டோக்கன் நம்பர் 271 வேலை.
271 சமாற்றவள்ளி பேரழகி மாமா மாப்பிள பெரியப்பா சமாற்றவள்ளி பேரழகி 271 நம்பர் காலை.
கமாண்டரப்பள்ளி தோரணை அழகி 271 கமாண்டரப்பள்ளி தோரணை அழகி. நம்ம மாவுடு தலைவர் மாவுடு 271 வேலை.
ரைட் சைடு புள்ள சோறு ஊட்டுது, அப்ப சாப்பிடுறாரு. ரைட் சைடு சார் அபாரமா போச்சு சார், பிரமாதமா போச்சு சார். ஓட்டிய நேரம் 8 செகண்ட் 38 பாயிண்ட்.
அடுத்த 283 கோடையொன்னூர் குரு
கொணமந்தலேடு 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 ஆள் அடிக்கிற மாட்டா பாயிர மாடு சார், பாயிர மாடு கொம்பு சார்பாக்கும் குத்திடும், ஓசில் ஓட்ட போட்டுரும். 283 கோணைய கவுண்டர் குரு குரு
ஊர் கவுண்டர் மாடு
ஊர் கவுண்டர் குரு
283 கோடையில் ஒன்னூர் ஊர் கவுண்டர் குரு ஐயோடு காலை ரைசர் சார். நான் மாவுடு தலைவர் மாவுடு 283 நம்பர் வேலை. கோடை ஒன்னூர் குரு காலை.
கோணைய கவுண்டர் குரு 283 நம்பர் வாரை கோணைய கவுண்டர் குரு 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 ஊர் கவுண்டர் ஊர் கவுண்டர். என் மாமா மாடுயா, என் மச்சான், ஏய் தம்பி, ஆஹா ரைட் ரைட்.
பாரமா பாரமா. ஓடிய நேரம் 9 செகண்ட் 90 பாயிண்ட்.
173 நம்பர் காலை குண்டாரப்பள்ளி லிட்டில் பேபி. 173 குண்டாரப்பள்ளி லிட்டில் பேபி காலை.